எந்த இடத்துக்கு போனாலும் Tamilnadu ல இவங்க அப்பாவை தவிர வேற யாருமே Tamilnadu ல தலைவர்களே கிடையாதா? இவங்க அப்பா நான் ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதியா இருந்தாரா? சேதுபதி மன்னரா? ராமநாதபுரத்துல அங்க தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? தமிழுக்காக தொண்டாற்றிய தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட தியாகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஏன் அவங்களெல்லாம் விட்டு நீங்க கலைஞர் பேரே தான் வைப்பீங்களா எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும்? கலைஞர் இப்ப நீங்க என்ன பண்றீங்க? திமுகக்குன்னு ஒரு கட்சி நிதி இருக்குல்ல, திமுக கட்சி நிதியில அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்து அதுக்கு நீங்க கலைஞர் பேரை வைங்க, அண்ணா பேரை வைங்க, ஈவேரா பேரை வைங்க. எங்க காசு வரி பணத்துல, எங்க வரி பணத்துல கட்டிட்டு ஏங்க உங்க அப்பா பேரை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க? Udhyanidhi கேள்வி கேட்கிறாருல, உங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறீங்க அப்படின்னு. ஐ எங்க வரி பணத்தை எடுத்து ஏங்க உங்க அப்பா பேரை வச்சுட்டு போறீங்க நீங்க? இதெல்லாம் கேட்கிறோம். எல்லா இடத்துலயும் Tamilnadu ல கலைஞரை தவிர வேற தலைவர்களே இல்லையா நான் கேட்கிறேன்.
நம்ம ஆளும் திமுக துரோக மாடல் அரசு இருக்கே, தமிழ் மண்ணுனா பிடிக்காது, தமிழ் மானம் பிடிக்காது, தமிழ் மொழி பிடிக்காது, தமிழ் மக்கள் பிடிக்காது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இவங்க ஆட்சி முடியறதுக்குள்ள நம்ம எல்லாரும் நெத்தியில கூட கருணாநிதி பேரை ஒட்டிடுவாங்க போல இருக்கு விட்டா. ஏன் மக்கள் தப்பி தவறி தப்பி தவறி ஒரு வாட்டி ஓட்டு போட்டு உங்களை அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சாங்கன்ற அந்த ஒரே பாவத்துக்காக மக்களை இப்படியா வஞ்சிக்கிறது? Tamilnadu என்ன குத்தகைக்கா விட்டுட்டோம் இன்னைக்கு திமுகக்கு. திமுக ஆட்சியோட முடிவோட ஆரம்பம் இந்த கரூர் சம்பவம். இன்னைக்கு மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க.